அன்பார்ந்த தீபம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இது மிக மிக முக்கியமான பதிவு. இதை சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் பிறந்த மாதத்தில் வரும் உங்களின் ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளில் தவறாமல் உங்களின் ஜென்ம நட்சத்திரம் அமைந்துள்ள கோவிலுக்கு குடும்பத்துடன் சென்று அபிஷேகம் செய்து உங்கள் நட்சத்திரத்திற்கு ஏற்ற வஸ்திரத்தை சுவாமிக்கு அலங்காரப்படுத்தி புஷ்பம், மஞ்சள், குங்குமம், எண்ணெய் வாங்கி கோவிலுக்கு கொடுத்து உங்கள் நட்சத்திர அதிபதியின் கிரகத்தின் எண்ணிக்கையின்படி அன்னதானம் செய்துவிட்டு வர உங்கள் நட்சத்திர தெய்வம் உங்களுக்கு முழு யோகத்தை அளிப்பார். தவறாமல் செய்யுங்கள். பின் நடப்பதை நீங்களே தெரிந்து கொள்வீர்கள். உங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்குரிய கோயில் எது, எப்படி செல்ல வேண்டும், அங்கு சென்றால் என்ன கிடைக்கும், பலன் என்ன என்பதை பற்றி விவரமாக உங்களுக்கு கூறுகிறேன். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கோயில் செல்ல வேண்டிய கோயில் திருத்துறைப்பூண்டி பிறவி மருந்தீஸ்வரர் கோயில். அம்மன் பெரிய நாயகி. தல வரலாறு: அரக்க குலப்பெண் ஜல்லிகை சிவபக்தையாக இருந்தாள். அவள் கணவன் விருப்பாட்சன் ஒரு அந்தணச் சிறுவனை கொன்று உணவாக்கினான். இந்த பாவத்தால் விருப்பாட்சனின் உயிர் பிரிந்தது. ஜல்லிகை பிறவி மருந்தீஸ்வரரை வணங்கி கணவன் சிறுவனை உயிர்ப்பித்தாள். இந்த கோயிலின் சிறப்பு நோய்களுக்கு நிவாரணம் தரும் அஸ்வினி நட்சத்திர தேவதையும் மருத்துவ தேவதைகளும் இங்கு வழிபடுவதாக ஐதீகம். அஸ்வினி நட்சத்திர நாளில் இங்கு தன்வந்திரி ஹோமம் செய்தால் ஆரோக்கியம் நிலைக்கும். கோயில் இருப்பிடம் திருவாரூரிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. திறக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 11 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை. Phone number 9443885316. Landline number 04369222392. Bharani நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய கோயில் நல்லாடை அக்னீஸ்வரர் கோயில். அம்மன் சுந்தரநாயகி. தல வரலாறு. இத்தலத்தில் மிருகண்ட மகரிஷி ஒரு யாகம் நடத்தினார். யாகத்தீயில் போடப்பட்டு சிவனை சென்று சேர்வது குறித்து சிலருக்கு சந்தேகம் எழுந்தது. கருவறைக்குள் சென்று காணும்படி மகரிஷி கூற சிவன் மீது பட்டாடையை கண்டனர். பரணி என்ற அக்னி இருப்பதாகவும் அதுவே யாகப் பொருட்களை சிவனுடன் சேர்ப்பதாகவும் மகரிஷி விளக்கினார். இதனால் இது பரணி தலமானது. கோயிலின் சிறப்பு பரணி நட்சத்திரத்தினர் ஹோமம் நடத்தலாம். கார்த்திகை மாதம் பரணி மிகவும் சிறப்பு. மேற்கு நோக்கி சுவாமி இருப்பதால் சக்தி அதிகம். கோயிலின் இருப்பிடம் மயிலாடுதுறையிலிருந்து நெடுங்காடு வழியாக காரைக்கால் செல்லும் வழியில் 15 கிலோமீட்டர் தூரத்தில் நல்லாடை. திறக்கும் நேரம் காலை 8 மணி முதல் மதியம் 12 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 8:30 வரை. Phone number 9486631196. Landline 04364285341.